இனிய வணக்கங்கள் உலகத் தமிழர்களே, உறவுகளே, பாசங்களே. எனக்கு நீங்கள் அளித்து வரக்கூடிய ஆதரவு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒரு யூடியூபர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதுக்கும் மேலேயும் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு இருக்காங்க, நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, செல்போன்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு மாணவனாகத்தான் நான் கருதுறேன். 71 வயது மாணவன். என்னைய நான் திருத்தி நான் தயாராக இருக்கேன். ஏதாவது குறைகள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அதாவது எப்பவும் சொல்கிறது. ரொம்ப நன்றி, ரொம்ப மிக்க நன்றி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. பொதுவாக கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி இருக்க அது பருந்தாகுமா? இப்போ ஒருத்தன் கிராமத்தில் இருக்கான்னு வச்சுக்கலாம், நகரங்களில் தெரியாது, கிராமங்களில் அவனுக்கு அடையாளம் தெரியும். ஏ இவன் தானடா அது. ஆமாம், அப்படிப்பட்டவன் திடீர்னு இனோவா கார் வாங்கிட்டு அப்படி ஒரு பந்தாவாக சுற்றிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். அவனை பார்த்து சொல்லுவாங்க, என்ன இருந்தாலும் ஒரு ஊர்க்குருவி முடியுமா? எவ்வளோ நேரம் எவ்வளோ நீச்சு, அவங்க அப்பா பண்ணையார், அவங்க தாத்தா பண்ணையார். இது கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். இப்போ நம்ம பருந்தை பார்ப்போம், பருந்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம், தப்பு கிடையாது. இதில் வந்து நான் சொன்னேன், 40 வருஷங்கள் ஒரு பருந்து வாழும், அது ஆயுட்காலம். இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னு வச்சுங்க, தான் வேகமாக போய் ஒரு இரையை கொத்த முடியல, வேகமாக போய் இரை எடுக்க முடியல, கால்களால் பற்ற முடியல, நகங்கள் வளர்ந்துடுச்சு, அழகு பெருசாகி போச்சு அப்படின்னா அது என்ன பண்ணுமா? பெருசாலாம் ஒன்றும் பண்ணிக்காது. இது அழகு உடச்சிக்கிறதோ நகங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சும்மா. அது போய் தன்னுடைய ரக்கைகளை வந்து உதுத்துக்கிட்டே இருக்குமா. கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய ரக்கைகளை உதுத்து புதுசாக ரக்கைகளை வர்ற வரைக்கும் பொறுமையாக காத்திருந்து திரும்பவும் சிறகை விரித்து பறந்து வருமா. இப்போ நம்ம ரஜினிகாந்த் இருக்கிறாரு, அவர் பார்க்கும்போது சாதாரணமாக இருக்கிறார், இயற்கையாக இருக்கிறார். ஒரு 72 வயது எப்படி இருப்பாங்களோ அப்படி இருக்கார். இதே ஒரு கேரவானுக்குள்ளே போயிட்டு வெளியில் வராருன்னா அந்த விக்கு மேக்கப்பு ட்ரெஸ்ஸு அப்படி போட்டு நடந்து வரும்போது உடம்பும் சரியா அம்சமாக இருக்கா, சூப்பர் ஸ்டார் சொல்லியா கொடுக்கணும், அவர் நடைக்கு இன்னும் அழகு இருக்கும், அப்படி எல்லாம் கை தட்டுவாங்க. ஒரே ஆள் தான்.
அந்த மாதிரி இந்த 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 பருந்து இருக்க கொஞ்சம் வயசாயிட்டா போய் மலை மேலே உட்காந்து தன்னுடைய ரெக்கையெல்லாம் கொட்டி திரும்ப வளரையும் காத்திருந்து திரும்ப அதுக்கப்புறம் பறந்து அப்படியே ஜம்முன்னு வருமா. இது செத்து போன மிருகங்களை இது சாப்பிடாது. இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக, அது கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர் அவர். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போய் மீன்கள் அப்படியே போய் சர்ருன்னு போய் அப்படியே ஒரு காலில் கவ்விட்டு நேராக போய் உட்காந்து கொத்தி சாப்பிட்றாரு. தனியாக தான் பறப்பார் இவர். இது கும்பலாக அப்படியே மொத்தமாக பறவைகள்லாம் பறந்து போகும், அது மாதிரிலாம் இல்லை. கழுகு தனியாக மட்டும்தான் பறக்கும். அப்படி பறக்குதுன்னா கூட ஒரு கழுகு பறக்கும், அவ்வளோதான். எவ்வளவு ஒருத்தர் இருந்தாலும் சரிங்க, அவரோட கண் பார்வை வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். தன்னுடைய இரையை அது ரொம்ப ஷார்ப்பாக பார்க்கும். நீ ஒரு பெரிய ஆற்று மேலே பறக்குதுன்னு வச்சிங்கன்னா தனக்கான இறை என்னங்கிறத தீர்மானிச்சுட்டு குறிக்கோளை நிர்ணயம் பண்ணிட்டு கரெக்டாக வரும், கவ்விட்டு போயிட்டே இருக்கும் ஒரு பெரிய மீனை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை வெற்றி பெறாது. நீங்க கூட உங்களுக்குள்ளார ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கலாம், சின்ன சின்ன எண்ணங்கள் இருக்கலாம், சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் அடைஞ்சா நல்லா இருக்கும்னு தோணும். ஏன் அடைய முடியாதுன்னு கேட்கிறேன். அதற்கான குறிக்கோளை, எல்லைகளை தீர்மானம் செய்யுங்கள், நிறைய உழையுங்கள். ஒரு வேலை செஞ்சா மட்டும்தான் இன்னைக்கு வருமானம் வந்துடும் அப்படின்னு சொன்னா நான் அதை ஒன்றும் பெருசா ரைட்டு, ஒரு வேலை செய்கிறாரு, அவர் குடும்பத்தை காப்பாற்றுறாரு, நல்ல குடும்பஸ்தன், பாராட்டலாம். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னாங்க, என் வாழ்க்கை எடுத்துக்கோங்க, யாராவது ஒருத்தர் வாழ்க்கையை சொன்னால் அது சங்கடம். எனக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது நான் மெடிக்கல் காலேஜில், கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜில் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸு படிக்கிறதுக்கு எனக்கு கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தான். 72ல் நான் சென்னை கார்பரேஷன் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நிறைய நிறைய உழைச்சேன்னு சொல்லலாம். கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. சென்னை கார்பரேஷன் தவிர என்னுடைய மனைவி, அவள் வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ண. என் மனைவி வந்த நேரம் எனக்கு அவ்வளோ ஒண்டர்ஃபுல் டைம், லக்கி, என்னுடைய லக்கி சாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது என் ஒய்ஃப் தான். அவளுடைய பேரில் ஒரு ஒரு ப்ரைவேட்டு கன்சர்னில் சேவிங் கான்செப்ட்டு கவர்மெண்ட்டோடது, ரெசிடரி நான் பேங்கிங் ஆக்ட் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்டில் நானும் அவளை இறங்கி மும்முரமாக ஒர்க் பண்ணி நிறைய சம்பாரிச்சோம். சென்னை மாநகராட்சி சம்பளம் எனக்கு நல்லா இருந்துச்சு, குறையில்லை, எனக்கு நல்லா இருந்து. அதுக்காக நான் கூடுதலாகவே ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய அதிகப்படியான கேஸ் போட்டிருக்கேன், அதிகப்படியான வந்து வசூல் பண்ணி நிர்வாகத்துக்கு கொடுத்துருக்கேன்.
கொரோனா காலமாகட்டும், அது கால்ரா காலமாகட்டும், கால்ரா ஹாஸ்பிட்டலில் ஏறக்குறைய ஒரு 3 மாதமோ 4 மாதமோ தங்கி ஒர்க் பண்ணியிருக்கோம். கடுமையாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் ஜாலியாக ஒர்க் பண்ணோம். எதையுமே ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துக்கிறதே கிடையாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒர்க் பண்ணோம். கால்ரா காலங்களில் பலவிதமான தொற்று நோய் பரவக்கூடிய காலங்கள்லாம் மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்யக்கூடிய ஒரு பணியாளனாக என்னை மாற்றிக்கொள்ள வாய்ப்பு தந்த கடவுளுக்கு நன்றி, என் பெரியவர்களுக்கு நன்றி. அவ்வளவுதான். இப்ப பருந்து வரும். இந்த பருந்தை பொறுத்தவரையில பாருங்க, கம்பீரம் இருக்கும். நான் கூட சொல்றேன், நான் உங்களுக்கு பல முறை சொல்லிருக்கேன், வெளியில போறீங்களா நல்ல உடை உடுத்து, இருக்கிறதுல நல்ல உடை உடுத்துங்க, நல்ல போர்டு போட்டுங்க, நல்ல கம்பீரமா நடந்து போங்க.
If there's one thing I know for sure, it's that I know nothing.
சில பேர் பார்த்தீங்கன்னா என்னமோ மாதிரி போவாங்க, தளர்ந்து போய் என்னமோ எல்லாத்தையும் இழந்துட்டா மாதிரி. வேணாங்கிறேன். சரி, இந்த நொடியை நமக்கு சொந்தமானது, நாளைக்கு நம்ம இருப்போமான்னு தெரியாது. ஏன் மகிழ்ச்சியா இருக்கக்கூடாது? ஏன் சந்தோஷமா இருக்கக்கூடாது? என்னோட கேள்வி இதுதான். இந்த நொடி நமக்கு சொந்தமானதுன்னா நம்ம ஹாப்பியா இருப்போம், இருக்கிற உடைய நல்லா கம்பீரமா போடுவோம், நல்ல ஜம்முன்னு நடந்து போவோம். நான் சொல்றது புரியுது. நம்ம ராஜாவா இல்லைன்னா கூட மனசுக்குள்ள ராஜாவா வச்சுக்கோமே. நம்மளால முடிஞ்ச வறியவர்களுக்கு உதவி செய்வோம். தான தர்மங்கள் நம்மளால முடிஞ்சதை செய்வோம், தப்பில்லையே. ஆக வாழ மனிதனாய் பிறந்துட்டோம், பெரிய வரம். வாழ்வதற்கு கிடைச்ச ஒரு வரம் நமக்கு இது கிடைச்சிருக்கு. இதை நம்ம சரியா பயன்படுத்திட்டு மிகப்பெரிய அளவில் நம்ம சிறப்பாக வாழ்ந்து நம் மகிழ்ச்சியாக இருப்போன்றது என்னுடைய கேள்வி. என்னுடைய கேள்வி மட்டும் இல்லை, பதிலும் தான். ஆகவே உறவுகளே, பாசங்களே, சிட்டுக்குருவி மாதிரி ஏதோ கிச்சு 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 கிச்சுன்னு வாழாம பருந்து மாதிரி கம்பீரமா சிறப்பா மகிழ்ச்சியா நல்லா கிடைச்சதை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுட்டு நல்ல ஜம்முன்னு இருப்போமே. வயசானா கூட இறைக்கு நம்முடைய எப்படி ரஜினிகாந்த் அப்படி மேக்கப் போட்டுன்னு ஸ்டைலாக வந்து அப்படி ஒரு டைலாக் பேசும்போது எவ்வளோ கிளாப் கிடைக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு ரசிகர்களுக்கு. இந்த வயசுலேயும் அவருக்கு மிகப்பெரிய ரசிக பட்டாளம் இருக்குன்னா அதுக்கு காரணம் அவருடைய ஸ்டைலு, கம்பீரம். சாதாரணமாக பார்த்தா நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அந்த மாதிரி நம்ம வாழணும், இந்த பருந்து மாதிரி நம்ம வாழணும் அப்படிங்கிற என்னுடைய குறிக்கோளாக வச்சு, ஆசையாக வச்சு உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளை பார்ப்போமா?